அந்த வந்த டிவிடெண்டுக்கெல்லாம் நீங்கள் 1 கோடி ரூபா வச்சிருக்கையில் வந்து உங்களுக்கு டேக்ஸ் இருக்கும், 30% டேக்ஸ் இருக்கும். நிறைய பேர் அதான் சொல்லுவாங்க, Stock வாங்கினா எனக்கு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இல்லை, வேற மியூச்சுவல் ஃபண்டில் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எடுத்துக்கிறாங்க. அப்போ வந்து அந்த ஒரு டேக்ஸ் கட் ஆகிட்டு அதனுடைய ரீஇன்வெஸ்ட்மெண்ட் அங்கே இன்னும் there is a financial loss there. முதலீட்டில் முதலீட்டு ஒழுக்கம் வேணும்னு அடிக்கடி சொல்லுவேன், டிசிப்ளின் இன் இன்வெஸ்ட்மெண்ட்ஸு. ஸோ அது வந்து இப்போ என்னென்னா, இப்போ நம்மளாக ஸ்டாக் பண்ணல யாரோ சொல்கிறாங்கன்னு சொல்லி விம்ஸ் அண்ட் ஃபேன்சிஸில் உடனே நம்ம ஒன்றை வாங்குவோம், ஒன்றை விற்போம். வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. 1 கோடி ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறீங்க, ஷேர்ஸில். 1 கோடி Mutual Fund, equity mutual ஃபண்டுகளில் முதலீடு செய்கிறீங்க. ஒரு 6 வருஷம் கழித்து பார்க்குறீங்க, எதில் அதிகமான தொகை இருக்குது உங்களுக்கு? அதுதான், அதை பற்றி தான் இந்த வீடியோ. அதனுடைய டீட்டெயில்ஸையும் நான் சொல்கிறேன். ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்டாக்ஸ் வந்து மோர் எஃபிஷியன்ட். ஏன்னா நம்ம எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ஒன்றும் கொடுக்குறதில்ல, நம்ம டைரெக்டாக வாங்குகிறோம், டிவிடெண்ட் பூரா நமக்கே வந்துடுது. All those things advantages are there. So நிறைய பேர் அதான் சொல்லுவாங்க, Stock வாங்கினா எனக்கு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இல்லை, வேற மியூச்சுவல் ஃபண்டில் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டாக்கில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்க, அதில் வந்து வருஷத்துக்கு ஆவரேஜாக வந்து ஒரு 1-1.5% டிவிடெண்ட் வருது. ஸோ நீங்கள் 1 கோடி ரூபா போட்டிருந்தீங்கன்னா, சார் உடனே 1 கோடி முடியுமான்னு சொல்லாதீங்க, நான் எக்ஸாம்பிளுக்காக 1 கோடின்னு சொல்கிறேன், கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. நீங்கள் 1 லட்சம் கூட போட்டுக்கலாம், அதுக்கு தகுந்தாற் போல் கணக்கு பண்ணிக்கோங்க. ஸோ 1 கோடி ரூபா போட்டிருந்தீங்கன்னா ஒரு 1.5 லட்ச ரூபா டிவிடெண்ட் வரும். அந்த டிவிடெண்ட் எங்கே வரும்? உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரும். 500, 1000, 5000, 3000, 4000னு. ஏன்னா நீங்கள் எப்படி 20-30 கம்பெனி வச்சுருப்பீங்க. ஸோ இந்த டிவிடெண்ட்லாம் வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது, எப்படியோ செலவழிஞ்சு போயிடும். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் 500, 1000 வந்தோன்னே வந்தோன்னே திருப்பி திருப்பி எடுத்து போட்டதுக்கு நீங்கள் ஸ்டாக்கை வாங்க முடியாது. அப்படியே நீங்கள் வாங்கிடுறீங்க, ரொம்ப இன்டெலிஜென்ட் வச்சுக்குவோம். நீ அந்த வந்த டிவிடெண்ட்டுக்கெல்லாம் நீங்கள் 1 கோடி ரூபா வச்சுருக்கையில் வந்து உங்களுக்கு டேக்ஸ் இருக்கும், 30% டேக்ஸ் இருக்கும். ஸோ 1,50,000 ரூபாயில் 1,45,000 ரூபா டேக்ஸாக போயிடும். மீதி 1,05,000 தான் நீங்கள் கொண்டு ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. கரெக்ட் கணக்கு எடுத்துக்கணுன்னா, this just time taking இன்னும் ஒரு அப்ராக்சிமேஷன் சொல்கிறேன், 1,05,000 ரூபா தான். வேறஸ் மியூச்சுவல் ஃபண்டுகளில் வந்து அந்த 1.5 லட்சமும் அப்படியே ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணப்படுது. ஸோ இப்போ ஸ்டாக்கில் வந்து உங்களுக்கு நீங்கள் 1 கோடி போட்டிங்க, 6 வருஷம் கழித்து அது 2 கோடி ஆகுது. 12% பர் ஆனம் ரிட்டர்ன் எடுத்துக்கிட்டு இருக்கேன். மியூச்சுவல் ஃபண்ட்லையும் 1 கோடி போட்டது 2 கோடி ஆயிரம் 6 வருஷத்தில், 12% எடுத்துக்கணுன்னா. பட் இந்த டிவிடெண்ட் இம்ப்ளிகேஷன் எடுத்துக்கணுன்னா உங்களுக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்டுகளில் இன்னொரு 1.5% உங்களுக்கு கூட கிடைக்கும், அல்லது ஸ்டாக்கில் 1.5% குறைச்சி கிடைக்கும்னு எடுத்துக்கோங்க. ஸோ எய்தர்வே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 6 வருஷத்தில் வந்து ஒரு 10-13 லட்ச ரூபா டிஃப்ரென்ஸ் வந்துடும். மியூச்சுவல் ஃபண்ட் ஹையராக கொடுத்துருக்கும், ஸ்டாக்கு லோயராக கொடுத்துருக்கும். மெயின் ரீசன் பீயிங் not reinvesting. So இது வந்து ஒன்று. ஏன்னா டிவிடெண்ட் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வந்து மியூச்சுவல் ஃபண்டுகளில் ஆட்டோமேட்டிக்காக டிஃபால்ட்டாக நடக்கக்கூடியது. ஸ்டாக்கில் வந்து நம்மளாக யோசித்து அந்த பணத்தை கொண்டாந்து போடணும். நிறைய பேர் மிஸ் பண்ணிடுவாங்க இல்லை செலவழிச்சிருவாங்க. அப்படியே பண்ணாலும் அதுக்கு அந்தந்த வருஷம் டேக்ஸ் கட்டணும், நம்பர் 1. நம்பர் 2 வந்து பார்த்திங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டுகளில் வந்து அவங்க வாங்கி விற்கிற பங்குகளுக்கு இந்தியாவில் டேக்ஸ் பே பண்ண வேண்டாம். வேறஸ் நம்ம ஸ்டாக் வாங்கி விற்கையில் short term capital gains, long term capital gains pay பண்ணணும். பிஎம்எஸ்லேயும் அப்ளிகபிள், நீங்கள் நேரடியாக ஸ்டாக் ஈக்விட்டி பண்ணீங்கனாலும் அதுலேயும் அப்ளிகபிள். ஸோ அப்போ வந்து அந்த ஒரு டேக்ஸ் கட் ஆகிட்டு அதனுடைய ரீஇன்வெஸ்ட்மெண்ட் அங்கே வந்து உங்களை இன்னும் there is a financial loss there. ஏன்னா டேக்ஸ் கட்டிட்டு தான் நீங்கள் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். ஸ்டாக்கை விற்றுட்டு வந்த லாபத்துக்கு டேக்ஸ் கட்டிட்டு தான். வேற மியூச்சுவல் ஃபண்டுகளில் அது கிடையாது. அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டுகளில் ஃபண்ட் மேனேஜர் வந்து தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ உங்களுக்கு வந்து ரொட்டேஷன், செக்டரல் ரொட்டேஷனோ, ஸ்மால் கேப் மிட் கேப் ரொட்டேஷனோ, ஆல் those things வந்து ரெகுலராக நடந்துக்கிட்டு இருக்குது. ஆஸ் அன் இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர் நம்மளால் அது பண்ணுறது வந்து மிக கடினம். பண்ண முடியாதுன்னு நான் சொல்ல வரல, பண்ணலாம். If you are very learned person, deep knowledge இருக்குது அண்ட் எபவ் ஆல் டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் பண்ணலாம். ஸோ அதர்வைஸ் இந்த sectoral rotation, market cap rotation அதெல்லாம் it is not so easy. அது வந்து ஃபண்ட் மேனேஜரால், டெடிக்கேட்டட் ஃபண்ட் மேனேஜரால் அந்தந்த ஸ்கீமுக்கு தாராளமாக பண்ண முடியும். இது எல்லாத்துக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா டிசிப்ளின்ங்கிறது வந்து ஒரு பெரிய வார்த்தை. முதலீட்டில் முதலீட்டு ஒழுக்கம் வேணும்னு அடிக்கடி சொல்லுவேன், டிசிப்ளின் இன் இன்வெஸ்ட்மெண்ட்ஸு. ஸோ அது வந்து இப்போ என்னென்னா, இப்போ நம்மளாக ஸ்டாக் பண்ணல யாரோ சொல்கிறாங்கன்னு சொல்லி விம்ஸ் அண்ட் ஃபேன்சிஸில் உடனே நம்ம ஒன்றை வாங்குவோம், ஒன்றை விற்போம், ஏறிக்கிட்டு இருக்க பங்கை விற்போம், இறங்கிக்கிட்டு இருக்க பங்கை வாங்குவோம். அது ரெண்டுமே உல்ட்டாவாக இருக்கும். ஏறுறது என்ன ஏறிக்கிட்டே இருக்கும், இறங்குறது என்ன இறங்கிக்கிட்டே இருக்கும். ஆல் those disciplines வந்து ஜென்ரலாக ஒரு இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்கிட்ட உண்டு பண்ணுறது கஷ்டம், பண்ணவே முடியாதுன்னு சொல்லலை. It takes long time learning எல்லாமே அதில் இருக்குது. சரி, இது 1 கோடி, இது 1 கோடி, இது தான் இப்போ கம்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தோம். We all now know that mutual ஃபண்டில் வந்து 1 கோடி வந்து உங்களுக்கு அதிகமான வருமானத்தை தந்துடும் அப்படின்னு சொல்கிறோம். For most of the people, except for a very few who are highly intelligent in stock investing, அவங்க ஃபண்ட் மேனேஜரை பீட் பண்ணலாம். இப்போ நம்ம அவங்கள பற்றியே கருத்தில் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த மியூச்சுவல் ஃபண்டுகளில் வந்து 1 கோடி போட்டுட்டு கூட ஒரு 1000 ரூபா 2000 ரூபா எஸ்ஐபியை ஸ்டார்ட் பண்ணி விடலாம். ஒரு 5000 10,000 எஸ்ஐபியை ஸ்டார்ட் பண்ணி விட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக it gets invested automatically without any of your efforts. But ஸ்டாக்கில் அதே ரெகுலராக 5000க்கோ மாதம் மாதம் 10,000க்கோ 1000க்கோ நீங்கள் வாங்குறது வந்து சிரமம், you need time and effort. So அப்படி போடையில் அந்த ஓவரால் வெல்த்தினுடைய க்ரோத்து வந்து மியூச்சுவல் ஃபண்டுகளில் ஆப்வியஸ்லி அதிகமாகுது. வேறஸ் ஓனாக பண்ணுற ஸ்டாக்கில் அந்த அளவுக்கு ஆகாது. நான் வரவே வராதுன்னு சொல்லலை, எல்லாராலையும் அது மாதிரி பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ஒரு வெல்த்தை க்ரியேட் பண்ணணும், நான் வந்து ஒரு பணத்தை சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா probably you would be better off with mutual funds than with stocks. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்கார். அவர்கிட்ட வந்து கோடிக்கணக்காக பணம் இருக்குது ஸ்டாக்ஸ்லேயே, எதோ வாங்கி போட்டார், கோடிக்கணக்கில் பணம், கோடிக்கணக்கில் முதலீடுகள் இருக்குது. இப்போ அவரே ஆஃப் லேட் என்ன பண்ணுறாருன்னா, இல்லை எனக்கு மியூச்சுவல் ஃபண்டு வந்து மோர் எஃபெக்டிவாக ப்ரூடண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய allocation to mutual fund has gone up substantially. புதுசாக ஸ்டாக்ஸ் வாங்குறது குறைஞ்சு மியூச்சுவல் ஃபண்டுகளில் வந்து அதிகமாக அலோகேஷன் அதிகப்படுத்தி, இந்த நான் சொன்ன இதே அட்வான்டேஜஸ் இருக்கிறதுனால தான். So keep that in mind. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.